வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த அறுபத்தி ஓராம் பகுதியில் எட்டாம் அத்தியாயமான குருவும் அவரது அவசியமும் என்பதில் குரு சீடர் உறவைப் பற்றிய விளக்கங்களை கேட்டோம் இனி இந்த பகுதியில் நாம் குருமார்களில் அசலும் போலியும் பற்றி கேட்போம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் நேயர்களே இந்த வார கேள்விகள் எல்லாமே தமிழ் கோரா இணையதளத்தில் கேட்கப்பட்ட இடக்கு முடக்கான கேள்விகள் வன்மையானவையும் கூட ஒரு சில ஆன்மீக போலிகளை மட்டும் நிஜம் போல எடுத்துக்கொண்டு சனாதன மதத்தையே அடிப்படையில் கேவலப்படுத்தும் கேள்விகள் இவற்றிற்கான பதில்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை எனவே கவனமாய்க் கேட்டு உள்வாங்கிக் கொள்வது அவசியம் முதற்கேள்வி சாமியாரில் நல்ல சாமியார் என இருக்க வாய்ப்புண்டா இருப்பின் அடையாளம் காண்பது எப்படி சாமியார் யாரை பார்த்தாலும் பெண்கள் அச்சப்படுகிறார்களே எல்லா துறைகளிலும் அசலும் போலியும் உண்டு போலிச்சாமியார்கள் அவர்களது லீலைகள் என்று பத்திரிகைகளும் ஊடகங்களும் தமது வியாபாரத்துக்காக விறுவிறுப்பான மசாலாக்களை அதிகம் வெளிச்சமிட்டுக் காட்டி கூவி கூவி விற்பதால் இத்தகைய கேள்விகள் எழுகின்றன இது துரதிருஷ்டவசமானது இந்து மதத்தின் ஆழம் அகலம் ஏதும் தெரியாது அம்மதத்தை எப்போதும் கேவலப்படுத்தியே பேசும் ஒரு கலாச்சார சீரழிவை தமிழ்நாட்டில் சில இயக்கங்களும் கட்சிகளும் தொழிலாகவே செய்து வருவதாலும் இத்தகைய பொதுமைப்படுத்தும் கேள்விகள் சகஜமாகிவிட்டன சந்நியாச பாரம்பரியம் என்பது இந்து மதத்தில் மிக ஓர் உயரிய மதிப்பைக் கொண்டது ஒரு காலத்தில் ஆன்மீக நாட்டம் மட்டுமே தேடலாகக் கொண்டு உலகியல் இன்பத் துன்பங்களை வெறுத்தொதுக்கி மேன்மையான கதியை நாடுபவர்களுக்காகவே இருந்தது சந்நியாச தர்மம் அத்தகைய சந்நியாச மடங்கள் பெரும்பாலும் சமுதாய ரீதியான செயல்பாடுகளில் ஈடுபடாமல் படிப்பு ஜப்ப தியான சாதனைகள் இவற்றிலேயே வளைய வந்தன ஆனால் காலப்போக்கில் இத்தகைய மடங்கள் இஸ்லாமிய படையெடுப்பு ஆங்கிலேய ஆதிக்கம் பின் கால ஓட்டத்தில் சமுதாயத்தில் பொதுவே கூடிக்கூடி வரும் ஆசைகளின் ஆதிக்கம் விவேக வைராகியமின்மை போன்ற பல்வேறு காரணங்களால் தமது பாரம்பரிய பெருமைகளை இழக்க ஆரம்பித்தன சந்நியாசிகள் உழைக்காமல் சமுதாயத்தை உறிஞ்சி வாழும் ஒட்டுண்ணிகள் என்கிற எண்ணப்போக்கு பரவலாக மக்களிடையே வளர்ந்தது வளர்க்கப்பட்டது இந்த நிலையில்தான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரின் தலைமைச் சீடரான சுவாமி விவேகானந்தர் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் பாரத பாரம்பரிய சன்னியாச தர்மத்தில் ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தார் அதன்படி உலகை துறந்த சந்நியாசிகள் சமுதாய நலத்துக்கென பாடுபட வேண்டும் உழைக்க வேண்டும் என்பதாக அவர் தொடங்கிய ராமகிருஷ்ண மடத்தின் குறிக்கோளே தனது மோட்சத்திற்கு வேண்டியும் உலக நலனுக்காகவும் என்பதாக கொண்டு வந்தார் ஆத்மனோ மோக்ஷார்த்தம் ஜகத் ச இதன்படி மிக பெருமளவில் சமுதாயப் பணியில் இறங்கி செயல்படும் முதல் பெரும் சந்நியாச மடமாக திகழ்ந்தது ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடம் அம்மடத்தின் வழியாக இயற்கை சீற்ற நிவாரணப் பணிகள் மருத்துவ சேவைகள் பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகள் அனாதை இல்லங்கள் என்று பல்கி பறந்து சமுதாயப் பணிகள் இன்றளவும் நடக்கின்றன ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரால் காவியுடை வழங்கப்பட்டு பின்னர் அவரது காலத்துக்கு பிற்பாடு சந்நியாசம் ஏற்ற சுவாமி விவேகானந்தர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் மற்ற சீடர்களான சுவாமி பிரம்மானந்தர் சுவாமி பிரேமானந்தர் சுவாமி சாரதானந்தர் போன்ற பனிரெண்டு முதன்மைத் துறவிகளின் கூட்டாக முதலில் மிக எளிய முறையில் உருவாகியது ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடம் தினம் ஒருவேளை உணவுக்கும் உடுக்க ஓர் வேட்டிக்கும் சிரமப்பட்டாலும் கடும் தவத்தில் ஈடுபட்டு ஆன்மீக சிங்கங்களாய் ஜொலித்தனர் இந்த சந்நியாசிகள் சுவாமி விவேகானந்தர் தலைமையில் இவர்கள் துவங்கிய இந்த ராமகிருஷ்ண மடத்தில் காலப்போக்கில் எத்தனையோ நூற்றுக்கணக்கான படித்த ஒழுக்கத்தில் விழுமிய இளைஞர்கள் பிரம்மச்சாரிகளாய் வந்து சேர்ந்தனர் ஆன்மீக சாதனை சமுதாய சேவை இரண்டையும் செய்து பக்குவம் பெற்ற இவர்கள் பின் துறவரம் மேற்கொண்டு தொடர்ந்து சேவைகளில் ஈடுபட்டனர் இந்த பாரம்பரியம் அம்மடத்தில் இன்றளவும் தொடர்கிறது ராமகிருஷ்ண மடத்தைச் சார்ந்த ஸ்ரீ சாரதா மடத்தில் பெண்களும் இவ்வாறே சந்நியாச தீட்சை பெறுகின்றனர் சன்னியாசிகளும் சந்நியாசினிகளும் நூற்றுக்கணக்கில் இம்மடத்தின் பல்வேறு கிளைகளிலும் உப நிறுவனங்களிலும் பணியாற்றுகின்றனர் அடுத்து நாம் காணக்கூடியது ரிஷிகேசத்தில் தெய்வீக வாழ்க்கை சங்கத்தை அமைத்த சுவாமி சிவானந்தர் உருவாக்கிய துறவியர் பாரம்பரியம் ஓர் மாபெரும் சக்தி மிக்க ஆன்மீக ஜெனரேட்டர் போன்று பத்தொன்பது இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் சுவாமி சிவானந்தர் அவர் பக்தி ஞானம் கர்மம் ராஜயோகம் என நான்கு யோகங்களையும் ஒருமித்து முன் நிறுத்தினார் சேவை செய் அன்பை அளி தியானம் செய் உன் ஆத்மநிலையை அடை என்கிற வழிகாட்டலை தந்து நூற்றுக்கும் மேலான சந்நியாசிகளை உருவாக்கியவர் சிவானந்தர் அவரது சங்கம் இன்றளவிலும் சந்நியாச பாரம்பரியத்தை ஊக்குவித்து உலகத்திற்கு சேவை செய்து வருகிறது அடுத்து நாம் காணக்கூடியது சுவாமி சின்மயானந்தர் உருவாக்கியுள்ள துறவிகளின் ஆச்சாரிய பரம்பரை சுவாமி சிவானந்தரிடம் சந்நியாசம் பெற்றவரும் உத்தரகாஷியில் சுவாமி தப்போவன் மகாராஜிடம் சாத்திரங்கள் படித்தவருமான சுவாமி சின்மயானந்தர் உருவாக்கியது சின்மயா மிஷன் இதன் மூலம் நன்கு படித்த ஏராளமான இளைஞர்கள் இரு பாலரும் மடத்தில் பல ஆண்டுகள் தங்கி வேதாந்தம் பகவத்கீதை போன்ற சாத்திரங்களை விரிவாக படிக்கின்றனர் பின் சந்நியாச தீட்சை பெற்று உலகிற்கு இந்து மதத்தின் சாத்திரங்களை போதிக்கும் ஆச்சாரியர்களாக விளங்கி வருகிறார்கள் அடுத்து நாம் காணக்கூடியது அம்மா மாதா அமிர்தானந்தமயி தேவி உருவாக்கி வரும் துறவிகள் பரம்பரை லோகமாதா பராசக்தியின் அவதாரமாய் அவரது பக்தர்களால் கொண்டாடப்படும் சத்குருவான மாதா அமிர்தானந்தமயி தேவி உலக சேவைக்காகவே அர்ப்பணித்துள்ள துறவிகளை பற்றி இன்று தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும் அம்மாவின் ஆதிகாலத்திலேயே அம்மாவிடம் வந்து தங்கி ஊங் உறக்கம் துறந்து அரை பட்டினியாய் படுக்க இடமின்றி அம்மா அக்காலகட்டத்தில் நேரிட்ட எல்லா சமுதாய எதிர்ப்புகளையும் எதிர்கொண்டு அம்மாவிடமிருந்து சன்னியாசம் பெற்ற மூத்த சந்நியாசிகள் பன்னிருவருக்கும் மேல் ஆசிரமத்தில் நீண்ட காலமாக இருக்கிறார்கள் தவிர வெகு சமீபத்தில் அதாவது இரண்டாயிரத்தி இருபது ஆண்டு அம்மா கேரளத்து அமிர்தபுரி ஆசிரமத்தில் கடந்த இருபது முதல் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக தம் மடத்தில் முறையான பிரம்மச்சரிய தீட்சை பெற்று ஆன்மீக சாதனைகளும் சமுதாய சேவைகளும் செய்து வந்த ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஆண் பெண்களுக்கு சந்நியாச தீட்சை வழங்கினார் இந்து மத பாரம்பரியப்படி உபவாசம் இருந்து முறைப்படி ஸ்ராத்த கர்மங்களும் ஹோமங்களும் செய்து முடித்த பின் காவியுடையும் புரி பாரம்பரியத்தில் சந்நியாச நாமமும் அம்மாவிடமிருந்து பெற்றார்கள் இந்த தீரர்கள் கூடவே இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக வெள்ளையாடை உடுத்தி பிரம்மச்சரியம் காத்து சாதனைகள் சேவைகள் செய்து வந்த இருநூறுக்கும் மேற்பட்ட சேவக சேவகிகளுக்கு முறையான பிரம்மச்சரிய தீட்சை வழங்கி சைத்தன்ய நாமமும் தந்தார் அம்மா இவர்கள் வருங்காலத்தில் சந்நியாசிகளாக உருவாகும் அருகதை உள்ளவர்கள் இவர்களைத் தவிர அடுத்து நாம் அறிய வேண்டியது சத்குரு ஜக்கி வாசுதேவ் உருவாக்கி வரும் சன்னியாச பரம்பரை சமீப காலத்தில் சத்குரு ஜக்கி வாசுதேவின் ஈஷா யோக மையத்தில் அவரது வழிகாட்டுதலின்படி யோக சாதனைகளும் சமுதாய நலப்பணிகளும் ஆற்றும் துறவிகள் இருநூறுக்கும் மேல் உள்ளார்கள் இப்படி நான் சொல்லாமல் விட்ட வேறு பாரம்பரியங்களும் பாரத தேசத்தில் உண்டு அரசியல் மற்றும் மத வியாபாரிகளுக்கு விலை போன மீடியாக்கள் பெரும்பாலும் ஆக்கப்பணிகளும் சமுதாய நலச் சேவைகளும் கூடவே ஆத்மநன்மைக்காக ஆன்மீக சாதனைகளும் செய்து வரும் இத்தகைய சாமியார்களைப் பற்றி பெரும்பாலும் வாயே திறக்க மாட்டார்கள் அல்லது அவதூறு பரப்புவார்கள் இது ஒரு சாபக்கேடு தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் இது கூடுதல் அப்படியானால் சந்நியாசிகளுக்கிடையே தவறுகளே நடக்காது என்கிறீர்களா என்று நீங்கள் கேள்வி எழுப்பினால் அதற்கு விளக்கமும் தருகிறோம் உலகமே ஓர் பொருளாதார நுகர்வு கலாச்சார வெள்ளத்தில் மூழ்கி புலனின்ப போகங்களை அனுபவிப்பதே வாழ்வு என்று ஓடிக்கொண்டிருக்கும் காலம் இது அதனை எதிர்நீச்சல் போட்டு சுயநலம் துறந்து பொதுநலத்திற்காய் சேவை செய்து ஆன்மீக சாதனைகளும் செய்வது என்பது சாமானியமான ஒரு செயலே அல்ல அத்தகைய தீரர்களை உருவாக்க மகாத்மாக்கள் நம் பாரத தேசத்தில் வந்து கொண்டே இருக்கிறார்கள் இன்று வெளியுலகம் ஒரு சூப்பர் மார்க்கெட் போல இருக்கிறது வேண்டியவை வேண்டாதவை எல்லாம் உங்கள் கண்முன்னே திறந்து காட்டப்பட்டு கவர்ந்திழிக்கின்றன இதில் மனக்கட்டுப்பாட்டுடன் விவேக வைராகியம் பாலிப்பது எளிதல்ல என்பார் அம்மா ஆக ஆங்காங்கே ஓரிருவர் வழுக்கி விழுவதும் பாதை பிறழ்ந்து போவதும் நடக்க சாத்தியம் உண்டுதான் நடக்கவும் நடக்கின்றன மகா மாயையின் கவர்ச்சி அத்தனை வீரியம் வாய்ந்தது ஆனாலும் குருவருளுக்கு பாத்திரமானவர்களும் தமது ஆன்மீக குறிக்கோளில் தீவிர பிடிப்பும் ஜப்ப தியான சாதனைகளில் விடாத முனைப்போடு கூடியே பொதுநல சேவையும் செய்யும் திறனும் உள்ள சந்நியாசிகள் தாராளம் உண்டு யாரைப் பார்த்தாலும் பெண்கள் அச்சப்படுகிறார்களே என்று சும்மா அதிரடியாய் உங்கள் கேள்வியில் கேட்கவும் செய்திருக்கிறீர்கள் அப்படியா அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு உள்ள பெண்களிடம் இயற்கையாகவே மிகுந்த எச்சரிக்கை உணர்வு இருக்கும் எவன் போலி எவன் அசல் என்பதை உள்ளுணர்வில் அறிந்து விலகிப் போகும் திறன் இருக்கும் அப்படி இல்லாதவர்கள் தகுதியற்ற ஆசைகளை நேர்மையற்ற விதத்தில் குறுக்கு வழியில் போய் சாதிக்க முனையும் போதுதான் போலிச் சன்னியாசிகளின் கவர்ச்சியில் போய் சிக்கிக் கொள்கிறார்கள் சந்நியாசி நெருப்பு போன்றவன் அதனால் பெண்கள் எப்போதுமே சந்நியாசிகளுக்கு எதிரே சற்று தள்ளியே இருப்பது இருவருக்குமே நல்லது பேசும் விதத்தில் நெருங்கும் விதத்தில் ஆடை அணியும் விதத்தில் என்று பெண்கள் சந்நியாசிகளுடன் பழக நேரும்போது கூடுதல் எச்சரிக்கையாய் இருக்கத்தான் வேண்டும் அதுவே நமது பாரம்பரிய தர்மம் ஒரு சன்னியாசியின் மனதில் சபலம் ஏற்படுத்தாமல் இருக்க பெண்களும் அறிய வேண்டும் பெண் சுதந்திரம் சமத்துவம் இஷ்டம் போல் ஆடையணிவதில் சுதந்திரம் என்று பேசும் பெண்கள் சந்நியாசிகளுடன் எப்படி விலகி நின்று அடக்கத்துடன் பேசிப் பழகுவது என்று அறியாமல் எல்லை மீறும்போது இளைஞர்களான தவறிப் போவது நிகழ வாய்ப்பு அதிகமே இரண்டாம் கேள்வி மெத்த படித்தவர்கள் கூட அனாதை போல போலி ஆன்மீகவாதிகளின் ஸ்தாபன வெளிச்சத்தில் போய் ஏன் அட்டிக் கிடக்கிறார்கள் உங்கள் கேள்வியில் மெத்த படித்தவர்களும் ஆசிரமங்களில் போய் சேர்கிறார்களே என்று கேட்டிருக்கிறீர்கள் நீங்கள் சொல்லும் மெத்த படிப்பு ஆன்மீக தேடல் உள்ள ஒருவனுக்கு உதவாது எல்லா உலகியல் படிப்பும் உலகியல் வாழ்வை அனுபவிக்க உதவுமே தவிர ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவாது அதை புரிந்தவர்கள் தம் உலகியற் கல்விக்கு கூடுதல் மதிப்பெதுவும் தரமாட்டார்கள் அவர்கள் தாம் தேடும் ஆன்மீக கல்வியை பெறத்தான் ஆசிரமங்களுக்கு போகிறார்கள் சரியான ஆன்மீக தேடல் உள்ள ஒருவர் இறை அருளால் அவரது மனப்பக்குவம் வாசனைகள் ருச்சிகளுக்கு ஏற்ற சரியான ஆன்மீக தலைவர்கள் உள்ள ஸ்தாபனத்தில் போய் சேருவார் தேடலும் நோக்கமும் சரியாக உள்ள ஒருவர் தன் பக்குவ குறைவினால் அல்லது வேறு காரணங்களால் தப்பான அல்லது போலி ஆன்மீகவாதியிடம் போய்ச் சேர்ந்தால் இறையருள் அவருக்கு எச்சரிக்கை தந்து சரியான பாதையை காட்டித்தரும் ஆனால் ஆன்மீகம் என்றாலே என்னவென்றே சரியாய் தெரியாது மெய்யான தேடல் இல்லாத தன் உலகியல் ஆசை பதவி ஆசை விளம்பர ஆசை இல்லை இப்படி ஏதோ ஒரு பொருந்தாத ஆசையுடன் அவற்றை நிறைவேற்றிக்கொள்ள ஆசிரமங்களுக்குப் போகிறவர்களும் இருக்கிறார்களே அவர்களிலும் மெத்த படித்தவர்களும் இருக்கிறார்கள் அந்த சாமியாரிடம் போனால் எனக்கு என்ன ஆதாயம் என்று போகும் இத்தகைய பக்குவமற்ற அரைகுறை ஆன்மீகவாதிக்கு அவனுக்கேற்ற ஓர் போலி ஆசிரமம் கிடைப்பதும் இறைவனின் நீலைப்படியே நடக்கிறது இப்படி உலகியல் ஆதாயங்களுக்காக மட்டும் ஒருவர் சரியான ஆன்மீகவாதியிடம் போய் சேர்ந்தால் என்ன ஆகும் மெய்யான ஆன்மீக மகாத்மாக்கள் அப்படிப்பட்டவரையும் தம் ஆசிரமத்தில் சேர்த்து கொண்டு நல்வழி காட்டவே முயல்வார்கள் அவர்கள் யாரையும் ஒதுக்குவதில்லை இப்படி குருவின் அபார கருணையினால் ஆசிரமத்தில் வந்து சேர்ந்தும் திருந்தாத ஜென்மங்கள் உண்டு அவர்களது சுயநலத்துக்கும் அகங்காரத்துக்கும் ஆசிரமத்தில் அடிக்கிடைத்துக் கொண்டே இருக்கும் குரு அவனை திருத்த அப்படிப்பட்ட சூழல்களை உண்டாக்கிக் கொண்டே இருப்பார் ஆனால் அந்த போலி ஆசாமிக்கு நல்ல ஆசிரமம் எளிதில் ஒத்துவராது அவன் கூடிய சீக்கிரம் வெளியேறி ஆசிரமத்தையும் குருவையும் பற்றி தாறு மாறாய்ப் பேசி பொய் பிரச்சாரம் செய்வான் பின்னரும் அவனுக்கு ஆசிரம வாசனை போகவில்லை என்றால் ஒரு போலி குருவின் ஆசிரமத்துக்கு போய் அப்பாடா என்று இருப்பான் அவனுக்கு அதுதான் போதுபடும் மூன்றாம் கேள்வி இன்று பல வளர்ந்த நாட்டு மக்கள் நாத்திகர்களாகவும் கடவுள் நம்பிக்கை அற்றவர்களாகவும் மாறி வருகிறார்கள் ஆனால் இந்தியாவில் மட்டும் மதவெறியர்கள் அதிகமாக உள்ளனர் அவர்களில் பலரும் குருமார்கள் பின்னால் ஓடுகிறார்கள் இது ஏன் படிப்பறிவு குறைவாக உள்ளதாலா பொருளாதார ரீதியில் வளர்ந்த நாட்டு மக்களிடையே நாத்திகம் பெருகி வருகிறது என்றால் அதற்கு காரணம் ஆத்திகம் தெய்வ நம்பிக்கை ஆன்மீகம் இவற்றில் அந்நாட்டு மக்களுக்கும் மதத்தவருக்கும் அவர்களின் மதத்தின் வழி சரியான வழிகாட்டும் மகாத்மாக்கள் இல்லாது போனதுதான் நாத்திகத்திலும் சுகபோகங்களிலும் நிம்மதி கிடைக்காத போது அவர்களது மெய்யான தேடல் தொடங்குகிறது இன்று இந்து மதத்தில் சத்குருமார்களாகவும் மகாத்மாக்களாகவும் விளங்கும் மாதா அமிர்தானந்தமயி தேவி சத்குரு ஜக்கி வாசுதேவ் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் போன்றவர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேறிய கிறிஸ்துவ மதம் சார்ந்த மேல் நாடுகளில் பெரும் எண்ணிக்கையில் சீடர்கள் இருப்பதற்கு காரணம் அவர்களது நிம்மதிக்கான தேடலுக்கான தீர்வு இந்து மதம் காட்டும் ஆன்மீகத்தில் கிட்டுவதால்தான் மதம் வேறு ஆன்மீகம் வேறு ஆன்மீகம் என்னும் மேல் மாடியை அடைய மதம் என்னும் ஏனையே பிரதானமான தேவையாய் இருக்கிறது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐந்து பேர்களுக்கு மதம் காட்டும் அடிப்படைகளான தெய்வ நம்பிக்கை தெய்வ பக்தி ஒழுக்க நியதிகள் கட்டுப்பாடுகள் புலநடக்கம் தோத்திரம் பஜனை நாமஜபம் பிரார்த்தனை இவையெல்லாம் அவசியமாகின்றன ஆனால் மதம் என்பதில் மாத்திரம் தம்மை குறுக்கிக் கொள்பவர்களுக்கு அடுத்தடுத்த ஆன்மீக வளர்ச்சி தடைப்பட்டு விடுகிறது அவர்களது நம்பிக்கை சமயத்தில் குருட்டு நம்பிக்கையாகவும் ஆகி மேற்கொண்டு ஆன்மீக ரீதியில் வளர முடியாத தடுப்பு வேலியாகவும் ஆகிவிடுகிறது அவர்களது நிஷ்டையோ அதாவது தாம் வணங்கும் தெய்வத்தின் மீது பற்று மாற்று நம்பிக்கை உள்ளவர்கள் மீது துவேஷமாகவும் குறுகிப் போகிறது இஸ்லாம் போன்ற மதங்களில் தீவிரவாதமும் மதவெறியும் மதத்வேஷமும் வன்முறையும் பல்கிப் பெருகுவது இக்காரணத்தால்தான் அங்கேதான் ஒரு மதத்தின் வழியாக வந்து மதத்தைத் தாண்டி கம்பீரமாய் நிற்கும் மகாத்மாக்களின் வழிகாட்டுதல் அவசியமாகிறது இஸ்லாம் போன்ற மதங்களில் இறை வந்ததும் வர முடிவதும் ஒருமுறை மட்டுமே ஆகவே காலத்திற்கேற்ற ஆன்மீக வழிகாட்டுதல் தரும் மகாத்மாக்கள் அங்கே எழுந்து மாற்றங்களை கொண்டு வந்து நீராக்கும் சாத்தியம் கொள்கை அளவிலேயே அடைப்பட்டுவிட்டது ஆனால் இந்து மதத்தில் அப்படியல்ல இறை அவதாரங்கள் காலம் காலமாய் நிகழ்பவை காலத்தின் தேவைக்கேற்ப அவதார புருஷர்களும் மகாத்மாக்களும் தோன்றி வழி நடத்தி செல்கிறார்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைத்தன்மை அடைய வழி திறந்தே இருக்கிறது அதை திறந்துவிடும் சக்தி அந்த சத்குருமார்களுக்கே உண்டு அதனால்தான் இந்து மதத்தில் சத்குருமார்களை ஷரணடைந்து அவர்கள் காட்டித்தரும் வழியில் ஆன்மீக சாதனைகள் செய்து முன்னேற வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது கோவில் சார்ந்த ஆன்மீகம் ஓர் அடிப்படை மட்டுமே அதை தாண்டி வளர வேண்டும் இதைத்தான் அம்மா மாதா அமிர்தானந்த கோவிலில் பிறக்கலாம் ஆனால் கோவிலிலேயே சாகக்கூடாது என்று சொல்வார் இந்த கேள்வியை கேட்டிருப்பவர் மதம் சார்ந்த வெறித்தனத்தை மட்டுமே மதத்தின் அங்கமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார் போலும் மதம் அதைக் காட்டிலும் பெரியது ஆன்மீகம் அதனைக் காட்டிலும் உயர்ந்தது இதெல்லாம் ஆத்திகர்கள் பெரும்பாலானவர்க்குமே எட்டாத இருக்கும்போது நாத்திகர்களுக்கு இவற்றை வைக்க முடியாது நோய்க் கிருமிகள் உடலில் புகும்போது அதை எதிர்க்கும் சக்திகளும் உடலில் கிளம்புவது போல ஒரு மதத்தின் குறுகிய மதவாதத்தால் பயங்கரவாதமும் இரக்கமற்ற கொலை பாதகங்களும் நிகழும்போது அதனால் பாதிப்புக்குள்ளாகும் மதத்தினரிடையே மதம் சார்ந்த எதிர்வினை கிளம்புவது தவிர்க்க இயலாமல் ஆகிவிடுகிறது இந்தியாவில் இந்து மதம் சார்ந்த எதிர்வினை மேலோங்குவது இந்த அடிப்படை காரணத்தினால்தான் நான்காம் கேள்வி ஏன் சில பல சாமியார்கள் சமுதாய நல்லுணர்வு கண்ணியம் ஒழுக்கம் இவ்வகை நற்குணங்கள் சிற்றின்பத்திலும் சொத்துக்களை அபகரிப்பதிலும் முனைகிறார்கள் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உள்ள பெண்கள்தான் போலி சாமியாரிடம் அதிகம் ஏமாறவும் செய்கிறார்கள் என்பது உண்மைதானா ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு சமுதாய நடப்பை சுட்டிக்காட்டுவார் கொல்கத்தாவில் நவராத்திரி சமயத்தில் பொது இடங்களில் துர்கா பூஜாவுக்காக பற்பல களிமண் பொம்மைகளை மிகப் பிரமாதமாக செய்து ஆடை அலங்காரங்கள் மாலைகள் விளக்குகளிட்டு ஆடம்பரமாகக் காட்சிப்படுத்துவார்கள் அதில் துர்கை மகிஷாசுர மர்தினி சரஸ்வதி லக்ஷ்மி சிவன் பார்வதி ராமர் கிருஷ்ணர் என்று பற்பல பொம்மைகளை காட்சிப்படுத்துவார்கள் அவற்றோடு சற்று தமாஷாக கையில் காசு இல்லாமல் வருகின்ற ஆண் பிள்ளையை ஒரு வேசி விளக்குமாற்றால் அடித்து விரட்டுவது போன்ற பொம்மையும் இருக்குமாம் பெருந்திரளாக மக்கள் இவற்றையெல்லாம் பார்க்க வருவார்கள் அதில் சில விடலை வயது இளைஞர்கள் இறைவன் அல்லது இறைவி பொம்மைகளை விட்டுவிட்டு மேற்கண்ட வேசி வாடிக்கையாளன் பொம்மையை மிக ஆவலாக வேடிக்கை பார்ப்பதோடு மட்டும் அல்லாமல் டே அங்கே என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய் இங்கு வா இதுதான் பிரமாதம் என்று மற்ற நண்பர்களையும் கூப்பிடுவார்களாம் உலகத்தின் இயல்பு இதுதான் சில பல மக்கள் சமுதாய நல்லுணர்வு கண்ணியம் ஒழுக்கம் நேர்மை இவ்வகை நற்குணங்கள் இல்லாமல் சிற்றின்பத்திலும் முறையில்லாமல் சொத்துக்களை அபகரிப்பதிலுமே நாட்டம் கொண்டு வாழ்கிறார்கள் அல்லவா எந்த குறுக்கு வழியில் அது மதச்சடங்கோ மந்திர தந்திரமோ சித்து வேலையோ அதை பிடித்து கொண்டு அதன் வழியேனும் வெற்றி பெற முனைகின்றனரோ அப்படிப்பட்ட மக்களுக்கும் வழிகாட்டி காசு பார்க்கும் ஓர் சாமியார் மார்க்கெட் உண்டு எல்லா மதங்களிலும் எதை தேடி ஒருவன் போகிறானோ அவன் மனப்பாங்குக்கு ஏற்ற ஓர் போலி குரு கிடைக்க வாய்ப்பு கூடுதல் நல்லதும் கெட்டதும் எப்போதும் கலந்திருப்பதுதான் உலகின் இயற்கை தங்க நகைகள் பிரபலமாகும் போது கில்ட் நகைகளும் வரத்தான் செய்யும் ஆங்காங்கே போலி ஆன்மீகவாதிகளும் வரத்தான் செய்வார்கள் பக்கா ஏமாற்றுக்காரர்களும் வரலாம் அதுவும் இறைவனின் மாயையில் ஓர் அம்சமே இங்கே கேள்வியில் ஆன்மீக நாட்டம் என்கிற பதம் வந்திருப்பதால் முதலில் ஆன்மீகம் என்பது எவ்வளவு தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்பது தெளிவாகிறது ஆன்மீகம் என்றால் ஆன்மாவின் மெய் இயல்பு என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கான தேடல் ஆகும் ஆன்மீகத்துக்கு ஒரு தெய்வ நம்பிக்கையோ மத நம்பிக்கையோ தெய்வம் அல்லது மதம் சார்ந்த வழிபாட்டு முறைகளோ சடங்குகளோ நியமங்களோ ஆரம்பப்படியாக இருக்கலாமே தவிர அவை மட்டுமே ஆன்மீகம் அல்ல வெளிமுகமான அலைச்சலை விட்டு உள்முகமான தேடல்தான் ஆன்மீகம் ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்று ஆன்மீக பத்திரிகைகள் அல்லது தொலைக்காட்சிகளில் ஆன்மீக நிகழ்ச்சிகள் என்று சொல்லிக்கொண்டு வருபவை பெரும்பாலும் ஜோசியம் கிரகம் இவை சார்ந்தும் சனிப்பெயர்ச்சி பலன்கள் குருப்பெயர்ச்சி பலன்கள் இன்ன ராசிக்காரருக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்றெல்லாமும் ஏதேதோ அழிவிடும் சமாச்சாரங்களாகவுமே இருக்கின்றன இவற்றிற்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமில்லை தத்துவத்தை புரிந்து கொள்ளாத அல்லது புரிந்து கொள்வதற்கு முயற்சியே எடுக்காத முரட்டுத்தனமான தெய்வ நம்பிக்கையோ மதம் சார்ந்த குருட்டு நம்பிக்கைகளோ ஆன்மீகம் கிடையாது ஆகவே உலகியல் பேராசைகளாலும் பிரச்சனைகளாலும் உந்தப்பட்டு குறுக்கு வழியில் ஏதேனும் கிடைக்குமா தகுதியும் முயற்சியும் இல்லாமல் ஏதேனும் ஆதாயம் கிடைக்குமா என்கிற தேடலில் இருப்பவர்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் வெகு தூரம் எனக்கு வேண்டாதவர்கள் செய்வினை வைத்து விட்டார்கள் என் எதிரிகள் ஏவல் செய்துவிட்டார்கள் இவற்றை நீக்கி என் எதிரிகள் மீது அவற்றை திருப்பிவிட என்ன வழி எனக்கு சனிதசை பிடித்து ஆட்டுகிறது தப்பிக்க வழி என்ன என்னிடம் பவுனே சேரமாட்டேன் என்கிறது நான் அதிகப்படி பொன் நகைகளை பெற என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் வேட்கையுடன் சாமியார்களின் உதவியை நாடும் ஆண் பெண் கூட்டத்தினரிடம் என்ன ஆன்மீகம் இருக்கிறது எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்று அலையும் இவர்கள்தான் போலிச்சாமியார்களிடம் போகிறார்கள் சொல் புத்தியோ சுய ஏமாறுகிறார்கள் புத்தியோ இல்லாத சில பெண்கள் தம் கற்பை கூட பலி கொடுக்கிறார்கள் உண்மையில் இப்படிப்பட்ட அலைச்சலே மிகுந்தவர்களுக்கு நிஜமான மகாத்மாக்களிடமோ ஆன்மீகவாதிகளிடமோ பெரிய கவர்ச்சி ஏற்படாது ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் மெய்யான மகாத்மாக்களிடம் மக்கள் போகும்போது அவர்களும் மக்களின் சில நியாயமான உலகியல் ஆசைகளை தீர்த்து வைக்கவும் பிரச்சனைகளை சரி செய்யவும் அருள் புரியவே செய்வார்கள் தமது உள்ளத்தில் போங்கும் கருணையினால் அப்படி செய்கிறார்கள் அதே சமயம் அவர்கள் எல்லாருடைய எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றித் தருவதும் இல்லை மகான்களின் நோக்கம் உண்மையில் அப்படி வருபவர்களின் இறை நம்பிக்கையை வலுப்படுத்தி மெல்ல மெல்ல உலகியல் பற்றுகளிலிருந்து விடுவித்து மெய்யான ஆன்மீகத்தை நோக்கி திருப்புவதே ஆகும் இப்படிப்பட்ட மகாத்மாக்களுக்கு ஆன்மீகம் வியாபாரம் அல்ல பகவான் ரமண மகரிஷி வாழ்ந்த காலத்தில் அவரது முதிய வயதில் எப்போதும் காலில் மூட்டுவாத பிரச்சினை உண்டு அவர் நீண்ட நேரம் அமர்ந்திருந்தால் பிறகு எழுந்து நடப்பதற்கு சிரமப்படுவார் அதனால் அவர் பக்தர்கள் அவரது கால்களில் தைலம் தேய்த்து அவ்வப்போது உருவிவிட்டு அவரது மூட்டுவாதத்தை குறைக்க உதவுவார்கள் ஒருநாள் ரமணாசிரமத்தில் அவரது அணுக்க பக்தர்கள் அவருடன் பேசிக் கொண்டிருந்தார்கள் பக்தர் ஒருவர் இங்கே கொஞ்சம் தள்ளி ஒரு ஆலமரத்தடியில் புதிதாக ஒரு சாமியார் வந்திருக்கிறார் கொஞ்ச நாட்களாக இங்குதான் இருக்கிறார் அவர் தம்மை நாடி வரும் நோயாளிகளுக்கு மந்திரித்த விபூதி பிரசாதம் தருகிறார் அதை கொண்டால் வியாதி உடனே குணமாகி விடுகிறது என்று ஊரில் பேச்சு அதனால் இப்போதெல்லாம் அங்கேதான் கூட்டம் என்றார் ஓ அதனால்தான் இங்கே கொஞ்ச நாட்களாக சாமானிய பக்தர்கள் வந்து போவது குறைந்து விட்டதா என்றார் மற்றொருவர் அப்போது பகவான் ரமணர் சொன்னார் அது நல்லதுதான் இங்கே வந்தால் அவர்கள் எண்ணத்தை பார்ப்பார்கள் நீங்கள் எல்லாம் எனக்கு மூட்டு வலிக்கு எண்ணெய் தேய்த்து உருவி விடுவதை பார்த்துவிட்டு பாவம் இந்த சாமிக்கு தம் வியாதியையே சரி பண்ணிக்கொள்ள கொள்ள முடியவில்லை இவருக்கே ஆட்கள் சுசுருஷை செய்யும் நிலையில் இருக்கிறார் இவர் நமக்கு எப்படி உதவ முடியும் என்று நினைத்து போய்விடுவார்கள் தானே நல்லதுதான் என்று சொல்லி புன்னகைத்தாராம் எனவே நமக்கு பரிச்சயமான ஒரு லிட்டர் குவளையை மட்டும் வைத்துக்கொண்டு கொண்டு ஏரித்தண்ணீரையே அளந்து தீர்ப்பளிக்கிறேன் என்று சொல்வது சரியல்ல நேயர்களே இத்துடன் இந்த வாரப்பகுதியை முடித்துக்கொள்வோம் கடந்த காலத்தில் இருந்த சந்நியாச மடங்களுக்கும் தற்காலத்தில் செயல்படும் ஆன்மீக மடங்களுக்கும் செயலளவில் உள்ள வித்தியாசங்கள் பலரது கண்களையும் உறுத்துகின்றன சிலர் சில மகாத்மாக்களை கார்ப்பரேட் சாமியார் என்று எள்ளி நகையாடுகிறார்கள் இதை பற்றி ஆழமாக அடுத்த வாரப்பகுதியில் தொடர்ந்து பேசுவோம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை கதை கதையோசை தீபிகா அருண்